ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்க வெறும் 350 ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 88 70 10 75 27.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிறது ஆனி மாத கடைசி 10 நாட்களை பொறுத்த வரைக்கும் கடகராசியில் பிறந்தவங்களுக்கு கிரகநிலை கிரக மாற்றத்தின் காரணமாக எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோம். ஏன்னா அடுத்து வரக்கூடிய 10 நாட்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு காலகட்டமாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் நவ கிரகங்களில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றம் அப்படிங்கிறது கடகராசிக்காரர்கள் மத்தியில் மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்துது. அந்த தாக்கம் அவங்களுக்கு நன்மையை ஏற்படுத்த போகிறதா அல்லது தீமையை ஏற்படுத்த போகிறதா அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இன்றைய காலகட்டத்தில் யார் தடுத்தாலும் தங்களுக்கு நடக்கக்கூடிய நல்லது கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் நடந்தே தீரும் அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமும் கிடையாதுங்க. உங்களுடைய கஷ்டங்களை நீங்கள் கதறி அழுதாலும் அந்த இறைவன் கருணை காட்டுவதன் மூலமாக தங்களுடைய வினைகள் அனைத்தும் தீர்க்கப்படும் அப்படின்னும் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இன்றைய காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகளில் நன்மைகள் ஏற்படுவதற்கும் அனுகூலங்கள் உருவாவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் திடீர் அதிர்ஷ்டத்தின் காரணமாக நற்பலன்கள் அடைவாங்க. பொருளாதார மேன்மை சிறப்பாகவே இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். ஆரோக்கிய ரீதியாகவும் சிறப்பாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னும் சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைய காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது முக்கியமான எந்த முடிவுகளையும் புதிய முயற்சிகளையும் தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. குடும்ப உறவுகள் மற்றும் திருமண வாழ்க்கை இந்த காலகட்டத்தில் பெரிய அளவு சிக்கல் இல்லாமல் சுமூகமாக செல்லும் அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். கணவன் மனைவி உறவுல நெருக்கமும் புரிந்துணர்வும் அதிகரிக்கலாம். குறிப்பாக கணவன் மனைவி இருவருமே எல்லா விஷயங்களையும் கலந்தாலோசித்து பகிர்ந்து வேலைகளை செய்வது பிரச்சனைகளை தவிர்க்க உதவுவதோடு மட்டும் இல்லாமல் உறவையும் மேம்படுத்துங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டம் குடும்ப உறவுகள், திருமணம், காதல் சம்பந்தப்பட்ட எந்த விஷயமாக இருந்தாலும் மற்றவர்களுடன் கலந்து ஆலோசித்து முடிவுகளை எடுப்பது ரொம்ப நல்லது. இந்த காலத்தில் கிரகங்களினுடைய சஞ்சாரத்தை பொறுத்த வரைக்கும் நிதி நிலையில சாதகமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். திருப்திகரமான பணவரவு, பொருளாதார ரீதியான வளர்ச்சி, வருமானம் அதிகரிப்பது, தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கப்பெறுவீங்க. பல கிரகங்கள் ஒன்றாக இணைந்து சஞ்சரித்தாலும் கூட பண வரவுக்கோ திடீர் அதிர்ஷ்டத்திற்கோ பஞ்சமே இருக்காது.
எதிர்பாராத நேரத்தில் எதிர்பாராத இடத்துல இருந்து வருமானம் அல்லது நீண்ட காலமாக வராமல் இருந்த தொகை தங்களுடைய கைக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இருக்கப்பெறும். அது மட்டும் இல்லாமல் இது 15ஆம் தேதிக்கு மேல் விரயங்களையும் குறைய செய்யும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தினுடைய இறுதி நிலையில பார்த்தோம் அப்படின்னா சனி பகவான், அதாவது உங்களுடைய ராசிக்கு ஜென்மசனியாக வர்றதுனால இந்த காலகட்டத்தில் இருந்தே தேவையில்லாத செலவுகள் குறைவதை கண்கூடாக உங்களால் காணவும் முடியும். இந்த காலகட்டத்தில் உத்தியோகத்திலையும் சரி வியாபாரத்திலையும் சரி நல்ல காலமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பதவி உயர்வு அப்படி இல்லைன்னா ஊதிய உயர்வு கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய சாத்தியமும் அமைஞ்சிருக்கு. அதே போல் தொழிலையும் நல்ல லாபத்தை பெறுவீங்க. இருப்பினும் இவை அனைத்தையும் பெறுவதற்கு நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டியதாகவும் இருக்கும். கடின உழைப்பு தேவைப்படக்கூடிய ஒரு காலநிலை அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய எதிரிகள் அல்லது போட்டியாளர்கள் உங்களுடைய முயற்சிகளுக்கு தடை ஏற்படுத்த முயற்சிகளையும் செய்யலாம் அப்படிங்கிறதுனால கவனமாக இருங்க. இந்த நேரத்தில் சவால்களை எதிர்கொண்டு முயற்சிகளை கைவிடாமல் தொடர்ந்தால் நீங்கள் எதிர்பார்க்கும் மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் கிடைக்கப்பெறுவீங்க. புதிய வேலை மாற விரும்புகிறவங்க இந்த காலம் 15ஆம் தேதிக்கு மேலே சூரியன் மீன ராசியில பெயர்ச்சியான பிறகு முயற்சிகளை மேற்கொண்டீங்க அப்படின்னா நல்லது நடக்க வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட தேவையில்லாத குழப்பங்கள் ஏற்படலாம். சாதாரண விஷயத்தை கூட முடிவெடுப்பது கடினமாகவும் தோன்றலாம். இந்த நிலை இன்னும் சில நாட்கள் மட்டும்தான். அதே மாதிரி கிரகங்களினுடைய நிலைகள் மாறும்போது குழப்பங்களும் உங்களுடைய வாழ்க்கையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக தீரவும் ஆரம்பிச்சிடும். தேவையான நேரத்தில் மற்றவர்களிடம் ஆலோசனையோ உதவி கேட்பதோ நல்ல விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பல வகைகளில் உங்களுக்கு அனுகூலங்களும் உருவாவதற்கு வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னாலும் அதற்கு நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டியதாகவும் இருக்கப்பெறலாம். அதே சமயம் நிதி நிலைமையும் கொஞ்சம் சீர்படவும் ஆரம்பிச்சிடும். தேவையற்ற கடன் பிரச்சனையில இருந்து வெளிவருவீங்க. இறைவனின் அருளால வருமானம் சற்று அதிகமாகவும் இருக்கப்பெறலாம். அதன் காரணமாக சேமிப்பை அதிகப்படுத்துவீங்க. வீண் விரய செலவுகளை குறைப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. பிள்ளைகளுடைய கல்வி நலனுக்காக எதிர்காலத்திற்காக சேமிப்பு இந்த காலகட்டத்தில் இருந்தே துவங்குவது நன்மையாகவே இருக்கும். வேலையிலையும் வியாபாரத்திலையும் நீங்க நினைத்த மாற்றத்தை கொண்டு வரலாம். புதிய தொழில் துவங்கலாம். வீட்டில் திருமணமாகாதவர்களுக்கு திருமண பேச்சு வார்த்தையை நடத்தலாம். நல்லதே நடக்குங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் கொஞ்சம் பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. குடும்ப உறவுகளோடு சண்டை போடக்கூடாது. அதே மாதிரி எதிரிகளால் உண்டான பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக விலகலாம். சொந்த பந்தங்களோடு இருந்து வந்த கருத்து வேறுபாடுகளும் விலக ஆரம்பிக்கும். பயணங்கள் சந்தோஷமாகவும் லாபகரமாகவும் இருக்குங்க. வேலை மற்றும் வியாபாரத்தில் முன்னேற நல்ல வாய்ப்புகளும் கிடைக்குங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய வயதானவர்களின் உடல்நிலை தங்களை கவலைக்குள்ளாகவும் செய்யலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் கலவையான பலன்கள் கிடைக்க ஆரம்பிக்குங்க. ஒரு சில நேரங்களில் பார்த்தோம் அப்படின்னா சில விஷயங்களில் வந்து நண்பர்களினுடைய உதவியால் நீண்ட நாட்களாக தடைப்பட்ட வேலைகள் வந்து நடக்க ஆரம்பிச்சிடும். குடும்ப உறுப்பினர்களிடையே ஓரளவுக்கு விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது அவசியமான ஒன்று. வேலை, உடல் ஆரோக்கியம் மற்றும் உறவுகளில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. வியாபாரம் தொழிலில் பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் வந்து கவனத்தோடு இருக்கணும். ஏன்னா வியாபாரம் செய்கிறவங்க, தொழில் செய்கிறவங்க, சிறு குறு வியாபாரம் பண்ணுறவங்க, இவங்க எல்லாத்திற்குமே பார்க்கும்போது ஏற்றத்தாழ்வுகள் வந்து இருக்க செய்யும். அதனால் வந்து கொஞ்சம் கவனத்தோடு உங்களுடைய வேலைகளை செய்கிறது, வியாபாரத்தை பார்க்குறது, தொழில் நடத்துறது அப்படிங்கிறத கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்கள். யாரையும் நம்பி பணம் போடாதீங்க. எதிரிகளிடம் கவனமாக இருப்பது அவசியம். அதே மாதிரி சில நேரங்களில் வந்து இந்த காலத்தில் அம்மாவினுடைய உடல்நிலை தங்களை வந்து கவலைக்குள்ளாக்கலாம். வேலையில் சில பிரச்சனைகள் வரலாம். ஆனால் தங்களுடைய புத்திசாலித்தனத்தால் சமாளித்து விடுவீங்க. வேலை சம்பந்தமாக செய்யக்கூடிய பயணம் வெற்றிகரமாகவே இருக்கும். செல்வாக்கு மிக்க ஒருவரை வந்து சந்திப்பது எதிர்காலத்தில் தங்களுக்கு லாபத்தையும் தரலாம். அதே மாதிரி திருமண வாழ்க்கையில் சில பிரச்சனைகளும் ஏற்படலாம். தங்களுடைய வாழ்க்கை துணையின் உடல்நிலை தங்களை வந்து கவலைக்குள்ளாக்கவும் செய்யும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருப்பது அப்படிங்கிறது முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் சில விஷயங்களில் வந்து எதிர்மறையான மாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. சொத்து தொடர்பான தகராறுகள் மனக்கவலையை அதிகரிக்க செய்யலாம். பழைய பிரச்சனைகளில் இருந்து மற்ற விஷயங்களில் பார்க்கும்போது ஓரளவுக்கு விடுதலை கிடைக்க ஆரம்பித்தாலும் சில பல விஷயங்களில் இழுபறி வந்து இருக்கத்தான் செய்யும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்க. அதே மாதிரி உடல் நலனில் மிக மிக கவனமாக இருப்பது நல்லது. கை கால் வலி, கண் தொடர்பான பிரச்சனைகளை சந்திக்கவும் நேரிடலாம். வண்டி வாகனம் ஓட்டும் போது மிகவும் கவனமாக இருப்பது நல்லது. பணியிடத்தில் எதிரிகளினுடைய கோபத்தை வந்து எதிர்க்க வேண்டியதாக இருக்கும். அதனால கொஞ்சம் வந்து எச்சரிக்கையாக இருக்க பாருங்க. தங்களுடைய வீட்டில் பார்க்கும்போது சிலர் வந்து உங்கள் பேச்சை கேட்காம நடக்கிறது அப்படிங்கிறது தங்களுடைய மனதிற்கு வருத்தத்தையும் ஏற்படுத்தும். அதே சமயம் இந்த நேரத்தில் வந்து தங்கள் குடும்ப உறவுலையும் வந்து நீங்கள் கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டியதாகவும் இருக்கலாம். தேவையற்ற கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். விதிகளுக்கு மீறிய செயல்களை செய்யறதை நீங்கள் கொஞ்சம் தவிர்த்து கொள்வது அவசியமான ஒன்றுங்க. இந்த காலத்தில் தேவையற்ற செலவுகளை சமாளிக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். தங்களின் திட்டமிட்ட வேலைகள் முடிக்க முடியாமலும் போகலாம்.
அன்புக்குரியவர்களின் ஆரோக்கியம் மோசமடைய வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பா கண் தொடர்பான விஷயங்கள்ல கவனமாக இருங்க. தொழில் வியாபாரம் செய்யக்கூடியவங்க தங்களினுடைய வேலை இலக்குகளை அடைய கடின உழைப்பை தர வேண்டியதாக இருக்கும். பிறரின் விஷயங்கள்ல தலையிடுவதை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த காலம் ஒரு கலவையான பலன்கள் தரக்கூடியதாகவே அமையப்பெறுகிறது. தங்களுடைய வாழ்க்கையில ஏற்ற தாழ்வுகள் நிறைந்திருக்கும். குடும்ப வாழ்க்கையில மன அழுத்தம், கருத்து வேறுபாடு ஏற்படலாம். வாழ்க்கை துணையுடன் வாக்குவாதங்கள்ல ஈடுபடுவதை தவிர்த்து கொள்ளுங்க. தங்களுடைய வேலைகளை நிதானமாகவும் தைரியமாகவும் செய்து முடிக்கிறது நல்லது. குடும்ப பிரச்சனைகளை தீர்க்கறதுல கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். தங்கள் பேச்சால பிறர் மனம் புண்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால வார்த்தைகள்ல கவனத்தோடு இருக்க பாருங்க. இந்த காலம் அசுப பலன்கள் சற்று அதிகரிக்கத்தாங்க செய்யும். இது தவிர்க்க முடியாத ஒன்றுங்க. குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் நண்பர்களிடம் இருந்து சாதகமற்ற செய்திகள் கிடைக்கப்பெறுவீங்க. தங்களுடைய வீட்டில் மூத்தவர்களுடன் கருத்து வேறுபாடுகளும் அதிகரிக்கலாம். அதே சமயம் யாருக்கும் இந்த காலகட்டத்தில் கடன் கொடுக்கறது, நீங்க கடன் வாங்குறது இந்த நேரத்தில் தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. பணம் சார்ந்த விஷயங்கள்ல இழப்பு ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. சிலருக்கு நஷ்டம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால அதீத எச்சரிக்கை உணர்வுடன் நடந்து கொள்ளுங்க.